செஸ் போட்டியை போன்று புத்தாக்கங்களுக்கும் உலகளாவிய போட்டிகள் இருப்பதாகவும், அதை நோக்கி செல்வதற்கு மாணவர்கள் உருவாக்கப்பட வேண்டும், அதற்கான கட்டமைப்புடன் பள்ளிகள் உருவாக்கப்பட வேண்டும் எனவும் விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை வலியுறுத்தியுள்ளார். கோயம்புத்தூர் மேற்கு ரோட்டரி சங்கம் சார்பில் பிக் பேங்க் 2024 என்ற பெயரில் கோவை பீளமேடு பகுதியில் உள்ள நேஷனல் மாடல் பள்ளியில் நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்து சுமார் 35 பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளின் 90க்கும் மேற்பட்ட புதிய கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. முன்னதாக நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்ற இஸ்ரோ முன்னாள் இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை மற்றும் கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் சிறந்த கண்டுபிடிப்புகளை உருவாக்கிய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர்.
கோயம்புத்தூர் ரோட்டரி கிளப் வெஸ்ட் அவங்க மூலிமா இங்கே பிக் பேங் இனோவேஷன் அப்படிங்கிறத மாநிலம் தழுவியா இல்லை, கிட்டத்தட்ட நான் தென்னிந்தியாவினுடைய நான்கு மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள், பள்ளிகளிலிருந்து மாணவர்கள் வந்து அவங்களுடைய புத்தாக்க படைப்புகளை கண்காட்சியாக வச்சுருக்காங்க. அதில் வந்து சிறந்த